எந்த புறம்போக்கடா வண்டியை ரோட்ல நிப்பாட்டினது? கோவிந்த. பொழைக்கிறது தான் குறுக்கு வழி, வண்டியை நிறுத்துறதும் அதே வழி இல்லையா? என்னை பத்தி ஃபைல் ரெடி பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டதான் பேஜார் ஆயிட்டேன். நேத்து தான் பவர் என் கைக்கு வந்தது. உடனே உங்ககிட்ட என் ரவுடித்தனத்தை காட்டக்கூடாதுன்னு தான் சும்மா இருந்துட்டேன். இந்த காக்கி சட்டைக்கு கோவிந்தன் சப்போர்ட்டும், இந்த கோவிந்தனுக்கு காக்கி சட்டை சப்போர்ட்டும் அவசியம் தேவை. அண்ணா, இதுல 20,000 ரூபாய் பணம் இது. உங்களுக்கு மேல மேல போட்டு கொடுக்குறேன். மன்னிச்சிடுங்க, நீங்க போங்க, நீங்க போங்க, நான் வண்டி எடுத்துறேன்.
ஐயா உங்க காலில் விழுந்து கெஞ்சி கேட்கலையா, நான் பரம ஏழையா, என் பணத்தை கொடுத்துருக்கியா, என் பொழப்ப கெடுத்துறாதீங்க ஐயா. சொன்ன இந்த ரவுடி எல்லாம் கும்பலா வந்து என் பொம்மையெல்லாம் உடைச்சு போட்டு என் காசெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க சார். தயவு செஞ்சு வாங்கி கொடுங்க சார்.
வேண்டாம் சார், வேண்டாம். அவர்கிட்ட இருந்து எடுத்த காசை கொடுத்துறேன் சார், கொடுத்துறேன். இந்தாங்க சார், இந்தாங்க.
தீர்க்காயுசா இருக்கணும்.
ஏய், என்னடா வேடிக்கை பாக்குறீங்க? போங்கடா. தாத்தா.
அடிங்கோத்வால்.
மிஸ்டர் பாஷா, இந்த நிலைமைக்கு உங்களை ஆளாக்குனது யாரு?
நீங்க எதையும் சொல்லலன்னா நியாய நீதியை காப்பாத்துறது கஷ்டம்.
நான் சொன்னா அவனுங்களை அரெஸ்ட் பண்ணுவீங்கிறதுக்கு கேரண்டி என்ன?
அம்மா, நீங்களாவது உங்க மகன் கிட்ட சொல்லுங்க.
பாஷா,
Basha Khan, Basha Khan, Basha, Basha, Basha.
Agni, Agni, அன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் நான் தான் முதல்ல இருந்தேன். இன்னைக்கு சாவுலையும் நான் தான் முதல்ல இருக்கேன்டா.
No Basha, நீ சாக கூடாது, சாக விட மாட்டேன். டாக்டர், டாக்டர் ப்ளீஸ், நீங்க தான் அவனை எப்படியாவது காப்பாத்தணும். You have to save please.
Sir, என்னால முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணிட்டேன். I am sorry sir.
You Agni, control yourself.
Sorry sir.
Basha Khan இதுவரைக்கும் இருந்ததே பெருசு. அவர் உங்களை பார்க்கணும், உங்ககிட்ட ஏதோ சொல்லணுங்கிறதுக்காகத்தான் உயிரை பிடிச்சுக்கிட்டு இருக்காரு. கமான், போய் என்னன்னு கேளுங்க.
பாஷா, என்னாச்சுன்னு சொல்லு.
சொல்றேன்.
அக்னி,
பாரு பாஷா, உன் மேல கை வச்சவங்களோட கதையை முடிச்சிட்டேன். ஒரு சின்சியர் போலீஸ் ஆபீசர் மேல கை வச்சா என்ன நடக்கும் இந்த நாய்களுக்கு புரிய வச்சுட்டேன்.
அக்னி, இவங்களை வேணும்னா நீ கொன்னு இருக்கலாம். ஆனா இவங்களாட்டம் இன்னும் ஆயிரக்கணக்கான ஆளுங்களை உருவாக்குற அந்த ரவுடி உயிரோட தான் இருக்கான்.
அவன் யாருன்னு சொல்லு, சொல்லு, சொல்லு.
கோவிந்த், அவனை பத்தி ஃபைல் ரெடி பண்ணிருக்க. அக்னி, அவனை விடக்கூடாது. அவனை நீ பிடிச்சு தமிழ்நாட்டை அமைதி பூங்காவா மாத்தி காட்டு.
பாஷா, மாத்தி காட்டு, மாத்தி காட்டு, மாத்தி.
I know that you are the right person, IG sir.
Basha.
இது வரைக்கும் இந்த டிபார்ட்மெண்ட்ல நான் எதையும் கேட்டதில்லை. என் கடைசி ஆசையை நிறைவேற்றுவீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க.
அக்னிய போலீஸ் காலேஜ்ல ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு பதிலா சமுதாயத்துக்கு ட்ரைனிங் கொடுக்க சொல்லுங்க. मैं जा रहा हूँ। இனிமே அக்னிதான் உங்க
I am not fool. We are all fools. ஒரு பேட்ட ரவுடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து இந்த ஆட்டம் ஆடிட்டு போயிருக்கான்னா நம்ம டிபார்ட்மெண்ட்ல எத்தனை லூப் ஹோல்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்க நாம நம்மளையே இன்டராகேட் பண்ண வேண்டியிருக்கும். பாஷா கான் மாதிரி நேர்மையான போலீஸ் அதிகாரியை கண்ட துண்டமா வெட்டிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற உங்கள மாதிரி மாமாங்க தான். P for politeness, O for obedience, L for loyalty, I for integrity, C for courage, E for efficiency அப்படிங்கறதெல்லாம் போய் P for politics, O for offence, L for loafer, I for inefficiency, C for criminals, E for enemies ஆயிருக்கு. நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை கைக்குள்ள வச்சுக்கிட்டு அரசியல்வாதிகளும் ரவுடிகளும் நம்மள தெவிடியாலாட்டம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. நீங்க தலகுனிஞ்சு உங்க தலையில இருக்கிற அந்த மூணு சிங்கங்களையும் தலகுனிய வைக்காதீங்க. We are lions. உங்க ரத்தத்துல போலீஸ்ங்கிற தன்மான உணர்ச்சி இருந்தா எனக்கு உதவி செய்யுங்க. Okay okay okay. இந்த அக்னி தனியா இருந்தாலும் லயன் ஹார்ட். என் உடல் மண்ணுக்கு, உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு, உயிர் தமிழுக்கு.